தாமஸ் ஆல்வா எடிசன் உலக அறிஞர்களிலே, உலக விஞ்ஞானிகளிலே, உலகத்திலே பிரபஞ்சத்தினுடைய பிரம்மாண்ட தேவையான மின்சார பல்பை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் 4ஆம் வகுப்பு படிக்கும்போது அவன் டீச்சர் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து இதை கொண்டு போய் உங்கள் அம்மாட்ட மட்டும் கொடுங்குறாங்க. கொண்டு போய் அம்மாட்ட கொடுக்குறான். அதை படித்த அந்த தாய், படிக்காத தாய் கதறி கதறி அழுகின்றாள். ஏம்மா அழுவுற, என்ன எழுதியிருக்குன்னு அந்த தாமஸ் ஆல்வா எடிசன் எங்கள் வாத்தியார் என்ன எழுதியிருக்காருன்னு கேட்குறான். ஒரு நிதானத்தில் ஒரே ஒரு செகண்டில் அந்த தாய் சொல்கிறான், நீ ரொம்ப புத்திசாலி, கிளாஸ்லேயே உனக்கு வாத்தியாருங்களாலே பாடம் சொல்லிக் கொடுக்க முடியலையா, நாளையிலேருந்து நூலகத்துக்கு அழைச்சிட்டு போக சொல்லியிருக்காங்க. அப்படியாம்மா, அப்படின்னா நூலகத்துக்கு போகலாம், பக்கத்தில் தானே இருக்குங்கிறான். தினம் தினம் அந்த தாய் அவனை நூலகத்திற்கு அழைத்து செல்கின்றாள். 35 வருஷம் நூலகத்தில் படித்தான். லைப்ரரியன் வந்து நான் வெளியில் போகணும்னு சொன்னால் என்னை உள்ளே வச்சு பூட்டிட்டு போயிடுங்க, காலையில் வந்து திறந்துக்குங்கன்னு சொல்லுவோம். ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து உலகத்தையே ஒளிமயமாக்கினவன் மின்சார பல்பை கண்டுபிடிச்சு அவங்க அம்மா இறந்து போனோன்னு வீட்டை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு புக்கெல்லாம் எடுக்கிறான். ஒரு கடிதம் கீழே விழுது. கதையல்ல, நிஜம் மாணவர்களே மாணவிகளே. அந்த கடிதத்தை எடுத்து படித்து பார்க்குறான். படித்தோன்னே இவன் கதறி கதறி அழுகுறான். அவங்க வாத்தியார் 4ஆம் வகுப்பு படிக்கும்போது எழுதி கொடுத்த கடிதத்தை அந்த அம்மா பத்திரமா வச்சுருக்காங்க. இறந்துட்டாங்க. அதில் என்ன எழுதியிருக்கு தெரியுமா? அவங்க அம்மா சொன்னாங்க, நீ உலகத்திலே புத்திசாலி, நூலகத்துக்கு போகணும் வாத்தியார் எழுதினாருன்னு. இந்த பிள்ளை மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தை, இதை இந்த பள்ளியிலே சேர்த்து கொள்ள மாட்டோம், அழைத்து கொண்டு போய்விடு. ஆனால் அந்த தாய் என்ன சொன்னான்னு உங்களுக்கு தெரியும். கதறி கதறி அழுத தாமஸ் ஆல்வா எடிசன் நோட்டு புத்தகத்தை எடுத்து அவன் டைரியில் எழுதுறான், மூளை வளர்ச்சி இல்லாத முட்டாளாக பிறந்த என்னை உலகத்திலேயே புத்திசாலியாக மாற்றியது படிக்காத என்னுடைய ஏழை தாயே என்று எழுதுகின்றான். 168 பயணிகளை சுமந்து கொண்டு ஒரு விமானம் மத்தியதரை கடலுக்கு மேலே பறந்து கொண்டிருந்தது. நண்பர்களே, நான் அடிக்கடி விமான பயணம் செல்லுபவன். திடீரென்று ஒரு வெடிச்சத்தம், புகை மண்டலம். காக்பிட்ல இருந்து பைலட் வெளியில ஓடியாந்து சொல்றாரு, எல்லாரும் வந்து லைஃப் ஜாக்கெட்டை போட்டுங்க, மத்தியதரை கடல்ல தண்ணியில் விழுந்து சாக போறோங்கிறான். மரண ஓலமா இருந்தது, மயான அமைதியாயிடுச்சு. அதுக்கப்புறம் யாராவது பேச முடியுமா? எல்லாம் லைஃப் ஜாக்கெட் எடுத்து போட்டுட்டு இருக்கான். 20,000 அடி உயரத்துக்கு வந்துருச்சு விமானம். துணை விமானி மட்டும் விடாம முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. தண்ணீரை தொட இருக்கும்போது திடீர்னு கிரீன் லைட் எரியுது சார், என்ஜின் ஆன் ஆகுது அப்படின்னு சொல்லி துணை விமானி சொன்னோன்னா விமானி காக்பிட்டில் தாண்டி உட்காந்து ஆன் பண்ணுறான், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தண்ணீரை தொட இருந்த விமானத்தை மீண்டும் மேலே ஏற்றி எமர்ஜென்சி லேண்டிங்னு பக்கத்து நாட்டில் பர்மிஷன் வாங்கி இறக்குறான். எல்லாரும் உயிரை கையில் பிடிச்சிட்டு வெளியில் வரும்போது பத்திரிகைத்துறை நண்பர்கள் வந்து, இறப்பினுடைய விளிம்பை தொட்டு விட்டு வந்திருக்கின்றீர்களே, கடைசியாக யாரை நினச்சிங்க, என்ன நினச்சிங்கன்னு கேட்குறான். 168 பேரில் பல நாட்டை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் அங்கே இருக்கின்றார்கள். ஒருத்தன் நாட்டை சொல்கிறான், ஒருத்தன் வீட்டை சொல்கிறான், பேங்க் பேலன்ஸ் பணம் சேர்த்து அனுபவிக்காமல் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தன் சொல்கிறான். என்னுடைய பிள்ளைகளை அனாதையாக விட்டு விட்டு இறக்கப் போகிறோமே என்று கதறி கதறி அழுதேன் என்று பதிவு செய்த 11 பேரும் இந்திய தந்தைகள் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளும். கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி இரத்தத்தை பாலாக்கி உன்னை வளர்த்தவள் உன்னுடைய தாய். உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணரீரோ உணர்ச்சி கட்டீர் என்பான் பாரதி. ஓலை குடிசையிலே ஒழுகும் மழை நீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக உன்னுடைய ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறாள். நீங்கள் நனைந்திருப்பீர்கள் சிறு பிள்ளையிலே, மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால். இதை ஏன் இவ்வாறு கூறுகின்றேன் தெரியுமா? வீட்டிலே சோறு சுவையாக இருந்தால் அப்பா சாப்பிடுவார், சோறு நன்றாக இருந்தால் நீங்கள் சாப்பிடுவீர்கள், சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே உன்னை பெற்ற அம்மா சாப்பிடுவாள். வெளியிலே போய்விட்டு வீட்டிற்கு மழையிலே நனைந்து வருகின்ற பிள்ளையை அப்பா பார்த்துட்டு, ஏண்டா கொடை எடுத்துட்டு போயிடக்கூடாதா, மழையில் நனைஞ்சிட்டேன்னு சொல்லுவார். அக்கா பார்த்துட்டு ஓரமாக ஒதுங்கி இருந்துட்டு மழை விட்டோன்னு வரக்கூடாதான்னு சொல்லுவார். தாய் என்ன செய்வாள் தெரியுமா? தன் பிள்ளையினுடைய நனைந்த தலையை முந்தானையால் துவட்டி, இந்த பாழாய் போன மழை என் பிள்ளை வெளியிலே போகும்போதா பெய்ய வேண்டும் என்று மழையையே திட்டுவாள். இதை ஏன் இங்கே குறிப்பிடுகின்றேன் தெரியுமா? ஏதோ பெரிய காவல்துறை உயர் அதிகாரி மேடையில் நின்று பேசுகிறாரு, பெரிய ஆள் அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. வரப்பிலே புல்லறுத்து வயலிலே களை எடுத்து கையிலே வடிகின்ற இரத்தத்தை காசாக்கி என்னுடைய ஏழை தாய் என்னை படிக்க வைத்த காரணத்தினால், நானும் படித்த காரணத்தினால் இன்று உங்கள் முன் சிறப்பு விருந்தினராகவும் உலகம் முழுவதும் உரையாற்றுபவனாகவும் இருக்கின்றேன் என்றால் அத்துணைக்கும் காரணம் என்னை பெற்றெடுத்த ஏழை தாயே. இதை ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன் தெரியுமா? காலேஜ் போனோன்னா எங்கள் அம்மா அப்பான்னு சொல்லிக்கிறதுக்கு கூட கூச்சப்படுற பெரிய மாணவர்கள்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஒரு காலத்திலும் அப்படி இருந்து விடாதீர்கள். உலகத்திலேயே துயரமான கண்ணீர் தாயினுடைய கண்ணீர் தான் என்பதை இப்போதே மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் எனக்கும் தான் தாய்ப்பாசமா என்றால் இல்லை என்கிறது வரலாறு. கேரளத்து மண்ணான காலாடியிலே பிறந்த ஆதிசங்கரர், முற்றும் துறந்த முனிவர், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு துறவு கோலம் பூண்டவர். தன் தாயை விட்டு போக முடியவில்லை அவரால். தாயே, நீ எங்கிருந்தாலும் வந்து மடி சுமப்பேன் இறந்த பிறகு என்று சொன்னபடி செய்தார். பட்டினத்தார் தன் தாயினுடைய இறப்பு செய்தியை கேட்டு பதறி அடித்து சுடுகாட்டிற்கு ஓடி வந்தார். தன் தாயினுடைய உடலை பச்சை வாழை மட்டையிலே வைத்து ஞான நெருப்பால் எரித்து உருகி உருகி 10 பாடல்களை பாடினார். இன்றளவும் தாயினுடைய சிறப்பை போற்றுகின்ற பாடல்கள் அவை. சரி, துறவிகளுக்கும் முனிவர்களுக்கும் உனக்கும் எனக்கும் தான் தாய்ப்பாசமா என்றால் இல்லை என்கிறது வரலாறு. கோடிக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் இரண்டாம் உலகப் போரிலே தோல்வியை தழுவிய பிறகு தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு இறக்க வேண்டும் என்று முடிவு செய்த போது, மாணவர்களே மாணவிகளே, தன் தாயினுடைய புகைப்படத்தை கையிலே எடுத்து மார்பிலே வைத்து தழுவியபடி சுட்டுக்கொண்டு இறந்து கிடந்தான் என்கிறது வரலாறு. கிராமத்தில் பாடுறான், 300 நாள் என்னை சுமந்து மூச்சடக்கி பெத்தெடுத்து தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி தாலாட்டி முதல் முதல் முத்தமிட்டு மூச்சு காற்றை பங்கு போட்டு உதிரத்தை பங்கு போட்டு உயிரினை பங்கு போட்டு உணர்வினை பங்கு போட்டு பொத்தி பொத்தி என்னை வளர்த்த தாய் நீ அம்மா, உனக்கு என்னை பெத்த கடன் எப்படித்தான் தீரும் அம்மா அப்படிங்கிற. நீ போய் உங்க அம்மாட்ட உனக்கு என்ன வேணுமான்னு கேட்டு பாரு, ஒற்றை வார்த்தையிலே பதில் சொல்லுவார். எனக்கு என்னடா கண்ணா வேணும், நீ நல்லா படிச்சு நீ நல்லா இருந்தா போதும்டா, வேற ஒண்ணுமே வேண்டாம். ஏன் அந்த தாய் அப்படி சொல்லுகிறாள் தெரியுமா? நீங்கள் எல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். தனக்காக சமைக்காத அம்மாவும் தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் உலகத்திலே தமிழகத்திலே மட்டும்தான் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களுடைய ஒற்றை ஆசை நீங்கள் படித்து மேலே வர வேண்டும் என்பதுதான். சமீபத்தில் ஒரு தாய்க்கு 2 குழந்தை பிறந்துச்சு. என் வீட்டில் மருத்துவர்கள்ங்கிறதுனால எனக்கு தெரியும். அப்படியே நடந்ததை உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன். 2 தொட்டியில் 2 குழந்தையும் போட்டு தாயிட்ட காமிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வர்றாங்க. 4 நர்ஸு, 2 டாக்டர், லேடி டாக்டர். உள்ள கணவனும் நிற்கிறார். ஒரு குழந்தைக்கு உயிர் இருக்குது, ஒரு குழந்தை இறந்துருக்கு. ஒரு குழந்தை கையை காலெல்லாம் ஆட்டி சிரிச்சிட்டு இருக்கு, ஒரு குழந்தை அப்படியே படுத்திருக்கு. எவ்வளவோ டாக்டர்லாம் முயற்சி பண்ணி பார்த்தாங்க, பிழைக்க வைக்க முடியல. பிறந்த உடனே அடக்கம் செய்வதற்கு முன் தாயிடம் காண்பிப்பதற்காக கொண்டு வர்றாங்க. அந்த தாய் அப்படி பார்க்குற, அனஸ்தீசியா தெளிவு பெற்று அப்படி பார்த்த உடனே நான் என் ரூமில் இருந்துட்டு அதை அந்த வெளியில் நடக்கிற சம்பவத்தை கேமராவில் பார்த்துட்ருக்கேன்.
அந்த ஒரு குழந்தைய உத்து பார்த்துட்டு இப்படி பார்க்குற டாக்டரை, அப்படி தலையாட்டுறார். ஆமாம் இறந்து போச்சு அப்படின்னு அந்த டாக்டர் தலையாட்டுறாரு. உடனே படுத்திருந்த தாய் எழுந்து எல்லாரும் மெதுவாக மெதுவாங்கிறாங்க. அந்த குழந்தைய நான் கொஞ்சலாமாங்கிறேன். புதைப்பதற்கு முன்னால் கொஞ்சறதுக்காக தான் கொண்டு வந்திருக்கோம், நீங்கள் வேணால் தொட்டு பார்த்துட்டு உச்சி வந்துட்டு கொடுங்கன்னு சொல்லி அந்த நர்ஸ் தூக்கி கொடுக்குது. தாயினுடைய சக்தி எவ்வளவு பெரியது என்று பாருங்கள். தாய் அந்த தூக்கி தோளில் போட்டுட்டு குலுங்கி குலுங்கி கதறி கதறி அழுகின்றாள். நல்லா இருக்க பிள்ளை இல்லை, இறந்து போன பிள்ளைய புடுங்குறாங்க அந்த நர்ஸு கொண்டு போய் புதைக்கணும்னு. பின்னாடியிலேருந்து ரொம்ப அழுகுறதை பார்த்துட்டு கணவன் முதுகில் தட்டி கொடுக்குறாரு மனைவிக்கு. விடமாட்டேன்னு குலுங்கி குலுங்கி அழுகுது. திடீர்னு அந்த பெண் குழந்தையினுடைய விரல் அசைகிறது, கண் துடிக்கிறது, வீல்னு சத்தம் வருது. எல்லாரும் கீழே இருக்கிற குழந்தைய பார்க்குறாங்க. தோளில் போட்ட குழந்தை, இறந்து போன குழந்தை உயிர் பெற்று அழுகிறது. இதுதான் தாயினுடைய சக்தி. தாமஸ் ஆல்வா எடிசன் உலக அறிஞர்களிலே, உலக விஞ்ஞானிகளிலே, உலகத்திலே பிரபஞ்சத்தினுடைய பிரம்மாண்ட தேவையான மின்சார பல்பை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் 4ஆம் வகுப்பு படிக்கும்போது அவன் டீச்சர் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து இதை கொண்டு போய் உங்கள் அம்மாட்ட மட்டும் கொடுங்குறாங்க. கொண்டு போய் அம்மாட்ட கொடுக்குறான். அதை படித்த அந்த தாய், படிக்காத தாய் கதறி கதறி அழுகின்றாள். ஏம்மா அழுகுற, என்ன எழுதியிருக்குன்னு அந்த தாமஸ் ஆல்வா எடிசன் எங்கள் வாத்தியார் என்ன எழுதியிருக்காருன்னு கேட்குறான். ஒரு நிதானித்தில் ஒரே ஒரு செகண்டில் அந்த தாய் சொல்கிறான், நீ ரொம்ப புத்திசாலி, கிளாஸ்லேயே உனக்கு வாத்தியாருங்களாலே பாடம் சொல்லிக் கொடுக்க முடியலையா, நாளையிலேருந்து நூலகத்துக்கு அழைச்சிட்டு போக சொல்லியிருக்காங்க. அப்படியாம்மா, அப்படின்னா நூலகத்துக்கு போகலாம், பக்கத்தில் தானே இருக்குங்கிறான். தினம் தினம் அந்த தாய் அவனை நூலகத்திற்கு அழைத்து செல்கின்றாள். 35 வருஷம் நூலகத்தில் படித்தான். லைப்ரரியன் வந்து நான் வெளியில் போகணும்னு சொன்னால் என்னை உள்ளே வச்சு பூட்டிட்டு போயிடுங்க, காலையில் வந்து திறந்துக்குங்கன்னு சொல்லுவோம். ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து உலகத்தையே ஒளிமயமாக்கினவன் மின்சார பல்பை கண்டுபிடிச்சு அவங்க அம்மா இறந்து போனோன்னு வீட்டை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு புக்கெல்லாம் எடுக்கிறான். ஒரு கடிதம் கீழே விழுது. கதையல்ல, நிஜம் மாணவர்களே மாணவிகளே. அந்த கடிதத்தை எடுத்து படித்து பார்க்குறான். படித்தோன்னே இவன் கதறி கதறி அழுகுறான். அவங்க வாத்தியார் 4ஆம் வகுப்பு படிக்கும்போது எழுதி கொடுத்த கடிதத்தை அந்த அம்மா பத்திரமா வச்சுருக்காங்க. இறந்துட்டாங்க. அதில் என்ன எழுதியிருக்கு தெரியுமா? அவங்க அம்மா சொன்னாங்க, நீ உலகத்திலே புத்திசாலி, நூலகத்துக்கு போகணும் வாத்தியார் எழுதினாருன்னு. இந்த பிள்ளை மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தை, இதை இந்த பள்ளியிலே சேர்த்து கொள்ள மாட்டோம், அழைத்து கொண்டு போய்விடு. ஆனால் அந்த தாய் என்ன சொன்னான்னு உங்களுக்கு தெரியும். கதறி கதறி அழுத தாமஸ் ஆல்வா எடிசன் நோட்டு புத்தகத்தை எடுத்து அவன் டைரியில் எழுதுறான், மூளை வளர்ச்சி இல்லாத முட்டாளாக பிறந்த என்னை உலகத்திலேயே புத்திசாலியாக மாற்றியது படிக்காத என்னுடைய ஏழை தாயே என்று எழுதுகின்றான்.
168 பயணிகளை சுமந்து கொண்டு ஒரு விமானம் மத்திய தரை கடலுக்கு மேலே பறந்து கொண்டிருந்தது. நண்பர்களே, நான் அடிக்கடி விமான பயணம் செல்லுபவன். திடீரென்று ஒரு வெடிச்சத்தம், புகை மண்டலம். காக்பிட்ல இருந்து பைலட் வெளியில ஓடியாந்து சொல்றாரு, எல்லாரும் வந்து லைஃப் ஜாக்கெட்டை போட்டுங்க, மத்திய தரை கடல்ல தண்ணியில் விழுந்து சாக போறோங்கிறான். மரண ஓலமா இருந்தது, மயான அமைதியாயிடுச்சு. அதுக்கப்புறம் யாராவது பேச முடியுமா? எல்லாம் லைஃப் ஜாக்கெட் எடுத்து போட்டுட்டு இருக்கான். 20,000 அடி உயரத்துக்கு வந்துருச்சு விமானம். துணை விமானி மட்டும் விடாமல் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. தண்ணீரை தொட இருக்கும்போது திடீர்னு கிரீன் லைட் எரியுது சார், என்ஜின் ஆன் ஆகுது அப்படின்னு சொல்லி துணை விமானி சொன்னோன்னா, விமானி காக்பிட்டில் தாண்டி உட்காந்து ஆன் பண்ணுறான், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தண்ணீரை தொட இருந்த விமானத்தை மீண்டும் மேலே ஏற்றி எமர்ஜென்சி லேண்டிங்னு பக்கத்து நாட்டில் பர்மிஷன் வாங்கி இறக்குறான். எல்லாரும் உயிரை கையில் பிடிச்சிட்டு வெளியில் வரும்போது பத்திரிகை துறை நண்பர்கள் வந்து, இறப்பினுடைய விளிம்பை தொட்டுவிட்டு வந்திருக்கின்றீர்களே, கடைசியாக யாரை நினச்சிங்க, என்ன நினச்சிங்கன்னு கேட்குறான். 168 பேரில் பல நாட்டை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் அங்கே இருக்கின்றார்கள். ஒருத்தன் நாட்டை சொல்கிறான், ஒருத்தன் வீட்டை சொல்கிறான், பேங்க் பேலன்ஸ் பணம் சேர்த்து அனுபவிக்காமல் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தன் சொல்கிறான். என்னுடைய பிள்ளைகளை அனாதையாக விட்டு விட்டு இறக்கப் போகிறோமே என்று கதறி கதறி அழுதேன் என்று பதிவு செய்த 11 பேரும் இந்திய தந்தைகள் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளும். அம்மாவிடம் ஒட்டிக்கொள்வோம், அப்பாவிடம் எட்டி நிற்போம். அம்மாவினுடைய அன்பு வெளிப்படையானது, அப்பாவினுடைய அன்பு வெளியே தெரியாதது. சாப்பிடவா அப்படின்னு கூப்பிடுறது அம்மாவோட அன்பு. சாப்பிட உட்காரும் போதே புள்ள சாப்பிட்டானா பொண்ணு சாப்பிட்டுச்சான்னு கேட்டுட்டு உட்கார்றது அப்பாவோட அன்பு. அது உங்களுக்கு தெரியாது, யாராவது சொன்னாதான் தெரியும். அம்மாவோட அன்பு தோசை மாதிரி சாப்பிட்டோன்னு தெரியும். அப்பாவோட அன்பு தோசைக்கல் மாதிரி எவ்வளவு சூடு படுறாருங்கிறது உங்களுக்கு தெரியாது, வேற யாராவது சொன்னாதான் தெரியும். அந்த ஏழை தந்தை பாலின்றி பிள்ளைகளும் பசி எறிந்து தாயழுவால், கையிலே காசுமில்லை, கடன் கொடுப்பார் யாரும் இல்லை என்ற சூழ்நிலையிலே கொச்சை பிழைப்பறியோம் கொலை திருட்டு நாம் அறியோம் என்று உங்களை நல்ல பிள்ளைகளாக வளர்க்க வேண்டும் என்பதற்காக, தனக்கு கிடைக்காத கல்வி உங்களுக்கு கிடைக்க வேண்டும், தான் அடையாத உயரத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்பதற்காக எத்துணை இரவுகளை கண்ணீரில் கழித்திருப்பார், எத்துணை பேரிடம் கடன்பட்டிருப்பார். அந்த சூழ்நிலையில் கூட என்னோட நீ வேலைக்கு வா அப்படின்னு சொல்லாமல் நீ போய் பிருந்தாவன் ஸ்கூலில் படுறா, ஏன்? நீ உண்ணுகின்ற உணவு, உடுக்கின்ற உடை, இருக்கின்ற இடம் அத்துணையும் அந்த தந்தையினுடைய வியர்வையில் விளைந்தது என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே.
காலில் அருந்த செருப்பையும் நைந்து போன 4 முழ வேஷ்டியையும் அரைக்கை சட்டையையும் போட்டுக்கிட்டு உனக்கு full pant, full shirt, uniform, shoe வாங்கி கொடுத்து என் புள்ள போகிறான் பாரு, என் பொண்ணு போகுது பாரு, இது மட்டும் படிச்சுன்னா என்னுடைய குடும்பமே தலை நிமிரும். ஏன் அப்படி நினைக்கிறாரு? எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடென்க. படிப்பிலா நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலா நிறைந்த சுடுகாடென்க. அறிவே கல்வியாம் அறிவிலா குடும்பம் நெறி காணாமல் நின்றபடி விழும். ஊரில் பெரிய பணக்காரன் நினச்சிட்டு புள்ள படிக்கலைன்னா நின்றபடி விழும்ட்டான். ஏழை குடும்பமாக இருந்து படிச்சுச்சுன்னா ஆலமரத்தை போல விழுது விட்டு வளரும்ட்டான். இந்த பிருந்தாவன் பள்ளியானது ஒரு வளமான நிலம் என்பதை நான் உணர்கிறேன். வளமான நிலத்திலே விழுகின்ற விதைகள் ஆலமரமாக வளரும். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. நான் இதுவரை உங்களிடம் பேசியது அத்துணையும் சொற்கள் அல்ல, அத்துணையும் விதைகள். இங்கு அமர்ந்திருக்கின்ற எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். உங்களிடத்தில் இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். தேடி சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் மீதி கொடும் கூற்றுக்கிரை என பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோம் பாரதி. பிறந்தவன் வளர்ந்தான், ஸ்கூலுக்கு வந்தான், 40 மார்க் வாங்கினான், பாஸ் பண்ணான், கல்யாணம் பண்ணான், குழந்தைங்களை பெற்றுக்கிட்டான், வயசாயிடுச்சு, முடி நரைச்சி போச்சு, சேர்த்து போயிட்டான். விலங்குகள் கூட அதைத்தான் செய்கிறது. நத்தமக்கு வாய்த்தது ஈத்தோர் பிறவி மதித்திடும் என்பர் அப்பர் தேவாரத்தில். மனுஷனா பிறக்கிறதாண்டா உலகத்தில் பெரிய பிறவி, அது நமக்கு கிடைச்சிருக்கு, தயவு செய்து படியும்பர். ஏன்? படித்தால் மட்டுமே உங்களால் இந்த பாரதத்தை ஆள முடியும். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோர் காட்டிடை பொந்தினில் இட்டேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோம்பாம் பாரதி. என்ன அர்த்தம் தெரியுமா? கிராமப்புறத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நம்ம கருப்பாக இருக்கிறோமே, நமக்கு ஆங்கிலம் தெரியலையே, நம்ம ஏழையாக இருக்கிறோமே அல்ல. நம்முடைய மூதாதையர்கள் வெயிலிலே வேலை பார்த்தவர்கள், வெயிலை தாங்கி தாங்கி நம்முடைய தோல் கருப்பாகத்தான் இருக்கும். உண்மையிலேயே அறிவியல் ரீதியாக கருப்பாக இருப்பதுதான் ஆரோக்கியம் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இது உண்மை. ஆங்கிலம் என்பது அந்நிய மொழி, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆங்கிலம் தெரியலையே அப்படின்னு யாரும் கவலைப்படாத. ஆங்கிலம் என்பது அறிவல்ல, அது ஒரு மொழி. 6 மாதம் கஷ்டப்பட்டு படிச்சானா நீ கற்றுக்கலாம். தமிழ் என்பது நம்முடைய தாய்மொழி. இதெல்லாம் ஏன் உன்கிட்ட சொல்கிறேன்னா, கிராமப்புறத்தில் ஏழையாக இருக்கிறோமே, நம்மளால் முடியாதேன்னு ஒருபோதும் இனிமேல் நினைக்க மாட்டீர்கள் என்று நினைக்கின்றேன். இங்கு அமர்ந்திருக்கின்ற எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். உங்களிடத்தில் இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். அமைதி காத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த நிர்வாகத்திற்கும் நன்றி.
மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின் முயூவ விளக்க உரை. உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்தோர் வெறுத்தவற்றை மனத்தால் ஒதுக்கிவிட்ட பின் தலைமுடியைச் சிரைத்தல், நீள வளர்த்தல் என்பன பற்றி எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களைத் துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையெடுத்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின் முயூவ விளக்க உரை. உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்தோர் வெறுத்தவற்றை மனத்தால் ஒதுக்கிவிட்ட பின் தலைமுடியைச் சிரைத்தல், நீள வளர்த்தல் என்பன பற்றி எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களைத் துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையெடுத்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின் முயூவ விளக்க உரை. உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்தோர் வெறுத்தவற்றை மனத்தால் ஒதுக்கிவிட்ட பின் தலைமுடியைச் சிரைத்தல், நீள வளர்த்தல் என்பன பற்றி எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களைத் துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையெடுத்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின் முயூவ விளக்க உரை. உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்தோர் வெறுத்தவற்றை மனத்தால் ஒதுக்கிவிட்ட பின் தலைமுடியைச் சிரைத்தல், நீள வளர்த்தல் என்பன பற்றி எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களைத் துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையெடுத்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின் முயூவ விளக்க உரை. உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்தோர் வெறுத்தவற்றை மனத்தால் ஒதுக்கிவிட்ட பின் தலைமுடியைச் சிரைத்தல், நீள வளர்த்தல் என்பன பற்றி எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களைத் துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையெடுத்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின் முயூவ விளக்க உரை. உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்தோர் வெறுத்தவற்றை மனத்தால் ஒதுக்கிவிட்ட பின் தலைமுடியைச் சிரைத்தல், நீள வளர்த்தல் என்பன பற்றி எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களைத் துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையெடுத்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின் முயூவ விளக்க உரை. உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்தோர் வெறுத்தவற்றை மனத்தால் ஒதுக்கிவிட்ட பின் தலைமுடியைச் சிரைத்தல், நீள வளர்த்தல் என்பன பற்றி எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களைத் துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையெடுத்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின் முயூவ விளக்க உரை. உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்தோர் வெறுத்தவற்றை மனத்தால் ஒதுக்கிவிட்ட பின் தலைமுடியைச் சிரைத்தல், நீள வளர்த்தல் என்பன பற்றி எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களைத் துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையெடுத்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின் முயூவ விளக்க உரை. உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்தோர் வெறுத்தவற்றை மனத்தால் ஒதுக்கிவிட்ட பின் தலைமுடியைச் சிரைத்தல், நீள வளர்த்தல் என்பன பற்றி எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களைத் துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையெடுத்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின் முயூவ விளக்க உரை. உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயர்ந்தோர் வெறுத்தவற்றை மனத்தால் ஒதுக்கிவிட்ட பின் தலைமுடியைச் சிரைத்தல், நீள வளர்த்தல் என்பன பற்றி எண்ண வேண்டா. கலைஞர் விளக்க உரை. உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களைத் துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையெடுத்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது.